ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விதைக்கப்பட நீங்களும் நானும் காரணமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தின் முதல் பகுதி இப்படி சொல்லுகிறது: கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம் கூடவே இருக்கிற ஆவியானவர் நம் மேல இருந்து செயல்படுகிற, செயலாற்றுகிற, நம் மேல நிழலாய் இருந்து ஆமென் நம்மை பயன்படுத்துகிற ஆவியானவர் நம்மை செயல்பட வைத்து நம் மூலமாக தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுகிற நல்ல ஒரு ஆவியானவர். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் மேல நிழலாய் இருக்கிறேன். ஆமே, உன் மேல இருக்கிற அபிஷேகம் உன்னை வெட்கப்படுத்தாது. உங்க மேல இருக்கிறதான கர்த்தருடைய கிருபை உங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது. ஏனென்றால் என் மேல இருக்கிற ஆவியானவர் என் மீது அக்கறையாகவும் என் மீது கரிசனையாகவும் என்னை கொண்டு தம்முடைய சித்தத்தை இந்த பூமியில் நிறைவேற்றுவதற்காகவும் ஆண்டவர் என் மேல் இருந்து அவர் செயல்படுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம மேல இருக்கிற ஆவியானவர் நம்மை எதை செய்ய வைக்கிறார்? இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். நான்காவது வசனத்தில், அவர்கள் நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டுவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்க கூட ஆவியானவர் இருப்பாரானால், உங்க மேல கர்த்தருடைய ஆவியானவர் இருப்பாரானால், பாழாய் கிடந்தவைகளை நீங்கள் மீண்டும் கட்டுவதற்கு உங்கள் ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாழாய் போன வாழ்க்கைகள், பாழாய் போன குடும்பங்கள், பாழாய் போன சமாதானம், பாழாய் போன அமேன் உங்களுடைய கடந்த கால அமேன் நன்மைகள், வெற்றிகள் நீங்கள் மீண்டும் கட்டுவதற்கு ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். வேதத்தில் வாசிக்கிறோம், பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பிக்க செய்கிறார். என் மேல இருக்கிற ஆவியானவர் என்ன செய்கிறார்? பூர்வத்தில் நிர்மூலமானவைகள், நிர்மூலமான அமேன் எல்லா காரியங்களையும் மீண்டும் எடுப்பிக்க, மீண்டும் எடுத்து நிறுத்த, மீண்டும் அவைகளினால் அமேன் ஸ்தோத்திரம் எழும்பி நிற்க எனக்கு துணையும் பலனும் ஆவியானவர் செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுஜாதியார் நின்று கொண்டு மந்தைகளை மேய்த்து, ஆமென், மேய்க்கும்படி ஒரு சொந்த தொழிலை, ஆமென், அதிகாரத்தை அபிஷேகத்தை கொடுத்து மந்தையை மேய்க்கிற அந்த கிருபையை கொடுத்து என்னை ஆவியானவர் நேர் வழியில் நடத்துகிறார். அந்த ஆவியானவர் உங்களுக்கும் அதை செய்ய வல்லமையுள்ளவர். உங்க மேல இருக்கிற ஆவியானவர் உங்களை வெட்கப்படுத்தாமல் இன்றைய நாள் முழுவதிலும் நீங்கள் போகிற, ஜெபிக்கிற, வேண்டுகிற, வாஞ்சிக்கிற எல்லா காரியங்களிலும் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்ய அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் அப்படியே செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் பலப்படுத்தி அவர்கள் மேல இருக்கிற ஆவியானவர் அவர்களுக்கு துணையாயிருந்து அவர்களை கொண்டு செய்ய வேண்டிய சகல காரியங்களையும் நன்மையாய் மேன்மையாய் செய்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.